Hi friends, welcome to our channel. காலமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம் தெரியுமா சிப்பி? அதில் ஒன்றே ஒன்று தான் சின்னது, மீதி எல்லாமே பெருசு தான். பார்த்தாலே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. அதனால் பெரிய சிப்பி பார்த்து வாங்குங்க, அப்போ உங்களுக்கு பொரிக்கிறதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒன்றே ஒன்று தான் சின்னது, மீதி எல்லாம் பெருசு தான். இதை இனி நம்ம வேஸ்ட்டெல்லாம் பிச்சு எடுத்த பிறகு ஒரு அஞ்சாறு வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு, மஞ்சள், அப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள். நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், வீட்டில் அரைச்சதான். இவ்வளவுமே போதும். உங்களுக்கு வேறு ஏதாவது சேர்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துன்னா சேர்த்துக்கிடலாம். கரம் மசாலா பொடியோ இஞ்சி பூண்டோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிடுங்க. மழையாக இருந்தனால நான் கருவேப்பிலை பறிக்க போகல, வீட்டு பக்கத்தில் நிற்கிது, மழையாக இருக்குது அதனால் போகல. உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது போல் போட்டு பொரிச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா இதை ஓவராக பொரிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஆவியிலே வேக வச்சாச்சு. லைட்டாக எண்ணெயில் போட்டு பொரிய அளவுக்கு பொரித்து எடுத்தால் மதி, சீக்கிரமாக வேலையை முடிஞ்சிடும். இந்த தடவை தான் ஒரே சிப்பி சாப்பிடணுன்னு ஒரே ஆசை. யூடியூப் திறந்தாலே சிப்பி சிப்பி சிப்பி, ஊர் ஃபுல்லாக சிப்பியாக தான் இருக்குது. அதனால் நமக்கு கடலில் போய் பாறையில் போய் எடுத்துகிட்டு வர அளவுக்கு நமக்கு பொறுமை இல்லை. இல்லை பக்கத்தில் இல்லை கடல் எதுவுமே. போனனாலும் செலவு தான், எப்படியும் ஆயிரரூவா ஆயிரும். அதோட பேசாமல் வீட்டிலே செஞ்சிடலான்னு பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரித்து எடுத்தாலே போதும். இவங்க போகும்போதே சொல்லிட்டு போனாங்க, எண்ணி வச்சுருக்கேன் முப்பதுன்னா அப்படியே இருக்கணும், அஞ்சனத்தை டேஸ்ட் பார்த்துக்கன்னு. டேஸ்ட் பண்ணாமல் இருக்கவே முடியலை. பார்க்கும்போது எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா கரெக்டாக என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அதனால இன்றைக்கி எல்லாமே ஷேர் தான். முப்பத்தி நாலு பீஸும் அப்படியே இருக்குது. நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.